அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று, பிழைத்த உயிர். வராக நதியில போய்கிட்டு இருக்கிற படகுகளை எல்லாம் உத்து பார்த்துட்டு இருக்கிறா சிவகாமி. தனக்கு பின்னாடி மூச்சு வாங்க ஓடி வந்து நிக்கிறது யாருன்னு திரும்பி பாக்குறாரு ஆயனர். ஆயனருக்கு பின்னாடி குண்டோதரன் நிக்கிறான். எப்ப நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த அப்படின்னு ஆயனர் கேக்குறாரு. குண்டோதரன் அப்படியே நம்மளே மாதிரிதான் எல்லாத்துக்கும் அவன் கையில ஒரு கதையை தயாரா வச்சிருப்பான். ஆரம்பிச்சிட்டான். அதை ஏன் கேக்குறீங்க ஐயா? அந்த கரைக்கு போய் தளபதியை கண்டுபிடிச்சு மாமல்லர் இங்கே பத்திரமா இருக்கிறாருன்னு நான் சொல்லிட்டு திரும்பினேன். தளபதியும் வீரர்களும் படகுகளை சம்பாதிச்சுட்டு வர்றதுக்கு முன்னுக்கூட்டி நாம இங்க வந்துடணும்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தா ஆத்தங்கரையில நான் கட்டிட்டு போன பானத்தை பத்த காணும். மாலை நேரத்து மங்கலான வெளிச்சத்துல அந்த தெப்பத்தை யாரோ செலுத்திட்டு போறதை நான் பார்த்தேன். கரைக்கு பக்கத்துல வந்து, ஐயா அது ஏன் தெப்பம், விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா அது காவி துணி கட்டுன ஒரு ஆளு. ஒருவேளை நம்ம பௌத்த துறவி நாகநந்தியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாகநந்தி அடிகள் பேரை சொல்லி வேற கூப்பிட்டேன். ஆனா அந்த பௌத்த துறவி திரும்பியே பார்க்கல. எனக்கா ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க ஐயா. உலகத்துல உள்ள காவி துணி கட்டுன அத்தனை பௌத்த துறவிகளையும் வாயில வந்த வார்த்தையெல்லாம் சொல்லி சத்தமா திட்டுனேங்க ஐயா. என்னோட குரலை கேட்டுட்டு நதிக்கரையோடு வந்த ரெண்டு பேரும் என்கிட்ட வந்தாங்க. இப்ப ஏன் இப்படி சத்தம் போட்டு இப்படி திட்டிட்டு இருக்க, என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்க கிட்ட விஷயத்த சொன்னேன். அவங்களும் நாகநந்தியை தான் தேடிக்கிட்டு வந்ததா சொன்னாங்க. அப்புறம் நாங்க மூணு பேருமா சேர்ந்து மரக்கட்டை கொடி இதெல்லாம் கொண்டு தெப்பத்தை கட்டிட்டு இந்த கரைக்கு வந்து சேர்ந்தோம். உடனே அவசரமா உங்களை பாக்குறதுக்காக மடத்துக்கு ஓடி வந்தேன். அதுக்குள்ள மாமல்லர் புறப்பட்டுட்டாருன்னு நீங்க வழி அனுப்ப போயிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மறுபடியும் இங்க ஓடி வந்து பார்த்தா அதுக்குள்ள எல்லாரும் படகுல ஏறிட்டாங்க. பாருங்க ஐயா, இந்த ராஜகுலத்தினரை மட்டும் நம்பவே கூடாதுங்க ஐயா. மாமல்லர் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டாரு பாத்தீங்களா ஐயா. மூணு நாளா உயிருக்கு உயிரான சிநேகிதனை போல பழகணும்ல ஐயா. கொஞ்சமாவது என்ன ஞாபகம் வச்சு ஒரு வார்த்தை போயிட்டு வாரேன்னு சொல்லதுக்கு கூட மாமல்லருக்கு முடியல, அப்படிதானே ஐயா அப்படின்னு குண்டோதரன் கேக்குறான். இந்த மாதிரி மூச்சு விடாம குண்டோதரன் பேசினதை கேட்கிற சிவகாமி, ஆமா குண்டோதரா, இந்த ராஜகுலத்தினரை மட்டும் நம்பவே கூடாது அப்படின்னு அவளும் தாம் பங்குக்கு தன்னோட வேதனையை வெளிப்படுத்துறா. ஆயனர் சொல்றாரு, அதெல்லாம் இருக்கட்டும் குண்டோதரா, நாகநந்தி இந்த கிராமத்துக்கு வந்தாருன்னு சொல்லுதியே, நான் பார்க்கலையே அப்படிங்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், அந்த நாகப்பாம்பு அவ்வளவு சுலபமா வெளியில தலை காட்டிருமா, புத்துல எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருக்க போகுது அப்படிங்கிறான். உடனே ஆயனர் சொல்றாரு, பெரியவங்களை பத்தி அப்படிலாம் சொல்லாதடா, நாகநந்தி பெரிய மகான். உண்மையிலேயே அவரும் இந்த கிராமத்திலேயே தங்கிட்டாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாறை கோயில்கள் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறது பத்தின நல்ல நல்ல யோசனைகளை சொல்லுவாரு தெரியுமா அப்படிங்கிறாரு ஆயனர். அதுக்கப்புறம் இன்னும் யாரோ ரெண்டு பேர் நாகநந்தியை தேடிட்டு வந்தாங்கன்னு சொன்னியே, அவங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. குருநாதா, அந்த மனுஷங்க கூட சிற்பக்கலையில ரொம்ப ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்க போல இருக்கு. நம்முடைய பானை தெப்பம் ஒரு பாறையில மோதி உடைஞ்சது இல்ல, அதே இடத்துக்கு தான் நாங்களும் அந்த மரக்கட்டை தெப்பத்துல வந்து இறங்கினோம். பாறைகளை பார்த்த உடனே அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் என்ன சொன்னாரு தெரியுமா? உங்களே மாதிரிதான் இந்த பாறைகளை குடைந்து எவ்வளவு அழகான கோயில்கள் செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஒரே அதிசயமா இருந்துச்சு. உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், என் குருவும் அப்படித்தான் சொன்னாரு அப்படின்னு. உடனே அவர் கேட்டாரு, உன்னோட குரு யாரு அப்படின்னு. நான் உங்க பேரை சொன்ன உடனே அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. குருநாதா, உங்களை கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். அப்படி யாரு என்ன தெரிஞ்சவரு? பாறைகளை பார்த்ததுமே கோயில் ஞாபகம் வரக்கூடியவர் ஒருத்தர் தான். அவரு இங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வேற யாரா இருக்கும் அப்படிங்கிறாரு ஆயனர். குருவே, அவங்க இந்த ஆத்தங்கரையில தான் எங்கேயாவது படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, நான் அவங்கள தேடி பிடிச்சி கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு குண்டோதரன் கிளம்பி போயிடறான். இதுக்குள்ள படகுகள் வராக நதியில பாதி தூரத்துக்கும் மேல கடந்து போயிருச்சு. அந்த மண்டபப்பட்டு கிராம மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தரா திரும்பி போக ஆரம்பிக்காங்க. ஆயனரும் சிவகாமியும் அவங்க கூட போறாங்க. பொதுவா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அப்படி பேசிக்கிட்டே போவோம்ல, அதே மாதிரி அந்த கிராம மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே போறாங்க. அவங்க மாமல்லரோட நல்ல குணங்களை பத்தியும் பரஞ்சோதிக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய நல்ல நட்பை பத்தியும் பேசிக்கிட்டே போறாங்க. இதை கேட்கிற சிவகாமிக்கு மனசெல்லாம் நிறைஞ்சு போயிருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. அந்த ஆத்தங்கரையில பாறைகள் நிறைஞ்ச இடத்துல அந்த நிலா வெளிச்சத்துல குண்டோதரன் அவங்க ரெண்டு பேரையும் தேடிட்டு இருக்கான். ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா தேடுறான். திடீர்னு ஒரு பாறைக்கு பின்னாடி இருந்து ரெண்டு பேர் வெளியே வராங்க. ஐயோ அம்மா அப்படின்னு குண்டோதரன் பயந்தே போயிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தா இவன் தேடி வந்த ரெண்டு பேரும் தான் அவங்க. உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை வைக்கிறான். குண்டோதரா, நல்ல காரியம் செஞ்சப்போ எங்களை இப்படி காக்க வச்சுட்டு போயிட்டியே, நீ உயிரோட இருக்கியா அல்லது யமலோகத்துக்கே போயிட்டியானே எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒற்றர் தலைவர் சத்ருக்னன். உடனே குண்டோதரன் சொல்றான், எஜமானே, நிஜமாவே இன்னைக்கு உங்க புண்ணியத்துலதான் நான் உயிர் பிழைச்சிருக்கேன். கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்திருந்தா கூட இந்த கத்தி என் நெஞ்சில பாஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கத்தியை எடுத்து காட்டுறான். மூணு பேரும் அந்த கத்தியை பாக்குறாங்க. அந்த கத்தியினுடைய பிடி ரொம்ப வித்தியாசமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கத்தியினுடைய பிடி எப்படி இருக்குன்னா நாக வடிவத்துல அந்த கத்தியினுடைய பிடி அமைக்கப்பட்டிருக்கு. மூணு பேரும் அந்த கத்தியை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
மூணு பேரும் பார்த்துட்டு இருக்கிறது இருக்கட்டும், வந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் சத்ருக்னன், அப்ப இன்னொருத்தர் யாரா இருப்பாங்க? யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவரே தான்.